ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. நிறைய கிரக பெயர்ச்சிகள் எல்லாம் வருது. ஆனால் என் பிரச்சனை எப்போவுமே தீர மாட்டேங்குதே. நிறைய நிறைய பேருக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி இதுதான். எல்லாம் தோஷமும் சொல்கிறாங்க, ஆனால் ஏன் இந்த தோஷங்கள் எல்லாம் என்ன பாட்டாக படுத்துதுன்னுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பணம் இருக்கிறவங்க கிட்ட பெரும்பாலும் தோஷம் இருக்கிற மாதிரியே தெரியாது. இருந்தாலும் பணம் இல்லைன்னா எல்லா தோஷமும் ரவுண்டு கட்டி அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஸோ இது வந்து யதார்த்தமான உண்மை. நீங்கள் எல்லாரோட ஜாதகத்துலேயும் உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். நம்மக்கிட்ட பணம்னு ஒன்று பொருளாதார ரீதியாக வந்து சில விஷயங்கள் வந்து பாதிக்கும் பொழுது தான் எல்லா தோஷமும் நமக்கு இருக்கிற ஃபீலே கொடுக்கும். பணம் வந்து இருந்தது அப்படின்னா அங்கே வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். உடல் ரீதியான சில துன்பங்களை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணலாம். உடல் ரீதியான ஒரு சில துன்பங்களை தருமே தவிர பொருளாதார ரீதியாக துன்பத்தை தராது. பொருளாதாரம் நல்லா ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது தோஷத்துன்ற ஒரு அமைப்பு அங்கே இருக்காது. ஸோ இதுதாங்க யதார்த்தமான உண்மையே. அந்த பொருளாதாரம் வந்து நம்மளை வந்து வளர்த்துக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா அதுக்கு நாம் என்னெல்லாம் பண்ணணும், நம்மளுடைய சார்ட்டில் ஒரு சில அனலைஸ் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து இந்த டைம் காலத்தில் இந்த முயற்சி உனக்கு நமக்கு இந்த அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பை வந்து நம்ம எப்படி அதிகப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஜோதிடமே பார்க்குறது. நமக்கு ஒரு சில அமைப்பு இருக்கும். இந்த அமைப்பில் வந்து நம்ம வந்து அடுத்த கட்டத்தை இதை வச்சு நம்ம எப்படி டெவலப்மெண்ட் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் நிறைய பேர் ஜாதகம் பண்ணி பார்க்கவே வருது. ஸோ இதை வந்து இது இவ்வளோதானான்றதெல்லாம் இல்லை, இது இருக்குது. அதை வளர்த்துக்கிறதும் வளர்த்துக்காமல் போகிறதும் நம்மக்கிட்ட இருக்குது. அது எப்படின்றத வந்து உங்கள் ஜென்ம ஜாதகத்தின் அடிப்படையில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் இருக்குது. ஜோதிட ஆலோசனைக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம.